கடலூர் கோர விபத்தில் உயிரிழந்த மாணவி சாருமதியின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து சொந்த ஊரான சின்ன காட்டுசாகை பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட நாம் கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். யாருமே எதிர்பாராத ஒரு துயரம் தற்பொழுது அங்கு நிகழ்ந்திருக்கிறது. மாணவியினுடைய உடல் கொண்டு வரப்பட்டிருக்க நிலையில அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? மேலும் மாணவியினுடைய தம்பியும் இப்ப மருத்துவமனையில உடற்கூராய்வு நடைபெற்று வருகிறது வருகிறது இல்லையா? பெற்றோர்கள் எங்க இருக்கிறார்கள்? என்ன நிலவரம் அங்கு?
கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில இன்று காலை ஏற்பட்ட ரயில் விபத்துல பள்ளி மாணவ மாணவிகள் மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல ஒரு கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன காட்டுசாகை அப்படின்ற பகுதியில இருக்கிற அந்த கிராமத்தை சேர்ந்த மாணவி சாருமதி மற்றும் அவருடைய தம்பி செழியன் ஆகிய இரண்டு பேருமே வந்து அடுத்தடுத்து இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிறாங்க. சாருமதி சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில மருத்துவமனையில மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட செழியனும் வந்து உயிரிழந்திருக்காரு. கடலூர் அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனை முடிஞ்சு சாருமதியுடைய உடல் வந்து உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில சாருமதியுடைய உடல் வந்து தற்பொழுது அந்த சின்ன காட்டு சாகை பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் என உறவினர்கள் என அனைவரும் நின்று கதறி அழுது அந்த உடலை பெற்றுக் கொண்டனர். காலையில் பள்ளிக்கு புறப்பட்ட அந்த குழந்தைகள் தற்போது உயிரற்ற உடலாக வந்திருப்பதை பார்த்து அவர்கள் கதறி அழுத காட்சி நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் உயிர்ந்த செழியனின் உடல் வந்து புதுச்சேரி மருத்துவமனையில் இருக்கிறதால அங்கு பிரேத பரிசோதனை முடிந்து அவர்களது பெற்றோர்கள் இரண்டு பேருமே அந்த அதாவது அந்த சிறுவனையாவது காப்பாற்றி விடலாம், தன் அதாவது மகள் இழந்து விட்டால் தன்னுடைய மகனையாவது காப்பாற்றி விடலாம் என்ற கோணத்தில் அவர்கள் இருவரும் அந்த வாகனத்திலே புறப்பட்டனர். ஆனால் மேல் சிகிச்சைக்கு செல்லும் வழியிலேயே அந்த சிறுவன் உயிரிழந்து விட்ட நிலையில அந்த பிரேத பரிசோதனை அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனை முடிந்து பெற்றோர்களிடம் அந்த உடல் ஒப்படைக்கப்பட்டு அந்த உடலும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு கொண்டு வரப்படும் என தெரிய வருகிறது. மேலும் ஒரு மாணவன் உடலும் அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு இருக்கிறது தற்போது.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
வா வா ஜெய், பின்னாடி வா ஜெய்.
மாணவி சாருமதியின் உடல் தற்பொழுது அவருடைய சொந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அங்கு உறவினர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அவர்களுடைய தரப்பிலிருந்து சொல்லப்படுறது என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம்.
என்ன விட்டு போனாங்க.
உடம்பு சரியில்லைங்கம்மா.
அவருக்கே உடம்பு சரியில்லைங்க.
ஏழரை மணிலேருந்து அவங்க
காலையில படிச்சு நான் எத்தனை பேர்கிட்ட இருக்கிறது?
சொல்லுங்க பாட்டி.
நான் என்ன சொல்றதுப்பா?
எத்தனை பசங்க? எத்தனை உங்களுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க?
ரெண்டு பேர பிள்ளைங்க, பெரிய பிள்ளை ரெண்டா பேர பிள்ளை. எல்லாத்தையும் சொல்லி என்ன பண்ணுவேன்? இல்லை,
காலையில என்ன பண்ணாங்க?
காலைல ஒண்ணுமே பண்ணலங்க, எங்கேயும் இட்டு போகல. இங்கே தான் இங்கே தான் வந்து ஏறிச்சு. ஏதாச்சும் பிள்ளைன்னு ஏற்றிட்டு போனாங்க, அதான் தெரியும். அப்புறம் வேற ஒன்றும் தெரியும். ஓ, அண்ணன் செத்துட்டாங்கன்னு செய்தி இருந்தது. அதான்
பசங்க பேர் என்ன பாட்டி?
சார்மதி பொண்ணு பேரு, பையன் பேரு செழியன்.
எங்க படிக்கிறாங்க?
கடலூர்ல அது என்ன அவருக்கு ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
ரெகுலரா வந்து வண்டி ஏற்றிட்டு போகணும்.
வண்டியில தான் இங்க வந்து ரெகுலரா வந்து ஏற்றிப்பாங்க. ஒரு பத்து நாள் அந்த ரோடு போட்டதுல இருந்து இங்க தான் வந்து ஏற்றிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க?
என் பேர் முருகன். சின்ன பிள்ளையிலேருந்து இந்த குழந்தைங்களுக்கு தெரியும் எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப அதிகமாக பழக்கம் அவருக்கு, எனக்கு அவருக்கும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அவரை பார்த்துருக்குறேன். காலையில் ஒரு வேனை வந்து இங்கே டெய்லியும் வந்து ஏற்றின்னு போவோம். ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் எப்போ ஒரு தடவை பார்த்துருக்குறேன். இன்றைக்கும் வந்து ஏற்றின்னு போயிருக்குங்க. இரண்டு பிள்ளைங்களும் நல்லா படிக்கும்.
இங்க பாருங்க.
அவர் சம்பாதிக்கிறதுக்கு ஃபுல்லாக அந்த பிள்ளைக்கு தான், பிள்ளைகளுக்காக தான் சம்பாதிச்சார். நல்ல மனுஷன். அவருக்கு இந்த ஒரு குடும்பத்தில் ரெண்டு புள்ளி இழந்துட்டாரு. எல்லா ஊர் மக்களை பூரா அழுது கண்ணீர்ட்டு இருக்குங்க. நல்ல பிள்ளைங்க, நல்லா படிக்கும். இல்லை நம்ம ஊரால் தாங்க கோணலாமத்தால் தான் அந்த வேனை போயிருக்கு. நாங்கள் ஒரு ஆறே முக்கால் மணிக்கு ட்ரெயின் ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டோம். அங்கேயும் போய் பார்த்தோங்க.
பாட்டியா?
பார்த்துட்டு பாடி ஏற்றுறாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு பார்த்தோம்.
இப்ப என்ன நடந்தது? ஆஸ்பத்திரிக்கு ஏத்துனாங்க.
ஆ ஆஸ்பத்திரிக்கு ஏற்றோம்.
அப்புறம் என்ன ஆச்சு?
அங்கே ரயில் ரயில்வே கேட்லேயே நான் போய் பார்த்தேங்க. பார்த்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸில் ஏற்றுனாங்க. ஜிஹெச்சுக்கு போயிடுச்சு. ரெண்டு பிள்ளைங்களும் அங்கேயே இறந்துருச்சு. கொடூரமான சம்பவம். அவருக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. பிள்ளைகளுக்காக வாழ்ந்து இருந்தாங்க.
பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் மாணவி சாருமதியினுடைய உடல் தற்பொழுது அவர்களுடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பாக உறவினர்கள் அளித்த சோக பேட்டியை நாம் பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.